வணக்கம்ப்பா. இப்போ விவசாய வேலை பார்க்குறவங்களுக்கு அதிக பேருக்கு வந்து சிறுநீரக பிரச்சனை வருதுன்னு சொல்கிறாங்க. கவர்மெண்ட்லேயே அதை சோதித்து கண்டுபிடிச்சிருக்காங்க. விவசாயிகளுக்கு மட்டும் இல்லைப்பா, இந்த வெயிலில் அலையிறவங்க, ரோட்டு வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் இந்த பிரச்சனை வரும். இப்போ விவசாயிகளுக்குன்னு கண்டுபிடிச்சி சொல்கிறாங்க. இருந்தாலும் இந்த வெய் இப்போ வந்து வெப்பம் அதிகமாயிருச்சு, உலகத்திலே வெப்பம் அதிகமாயிருச்சு. அதனால தண்ணி வந்து நிறையா குடிக்கணும்ப்பா. அப்பப்போ அப்பப்போ ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா யோசனை பண்ணி நம்ம தண்ணி குடிச்சே ஆகணும். வேலை வேலை கவனத்தில் நம்ம தண்ணி குடிக்காமல் அலைஞ்சோம்னா கடைசியில் கிட்னியை தான் பாதிக்கும். அதனால் விவசாயிகள் மட்டும் இல்லை, எல்லாருமே இந்த வெயிலில் அலையிறவங்க செய்கிறவங்களாம் யோசனை பண்ணி என்னதான் வேலையாக இருந்தாலும் நீங்கள் ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி நீங்கள் குடிச்சே ஆகணும். அப்போ தான் நீங்கள் உங்கள் சிறுநீரகத்தை காப்பாற்ற முடியும். அப்புறம் இந்த நூடுல்ஸு சாப்பிடுதுகள்ல சின்ன குழந்தைங்க, அவங்களுக்கெல்லாம் சின்ன வயசுலேயே சிறுநீரகம் பாதிப்பு போகுது. ஏன்னா சிறுநீரகத்தை வந்து கெடுக்கிறது அந்த நூடுல்ஸ் தான். அதனால் பெற்ற பெற்றோர்கள்லாம் அந்த நூடுல்ஸ் சாப்பிட்ற ஒரு கலாச்சாரத்தை சின்ன பிள்ளைகளுக்கு ஏற்படுத்தாதீங்க. அப்படி செஞ்சாலும் நீங்கள் அதை கண்டித்து அதை தவிர்த்துருங்க.